நம்முடைய கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவாராக. ஆமென். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? ஹல்லேலூயா. இன்றைக்கு அநேக மக்களுடைய மனசுல பார்த்தோம்னா எப்ப பார்த்தாலும் எதை குறிச்சாச்சும் ஒரு கவலை. அதுவும் லேடிஸ கேட்கவே வேண்டாம். கவலைப்படுறதுக்குன்னு ஒரு பிஹெச்டி பட்டம் கொடுக்கறதுக்கு தயாரா இருந்தா எல்லா பிஹெச்டி பட்டமும் நாம் வாங்கிடுவோம். இந்த கவலை அப்படிங்கிறது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ. ஒரு காரியம் எப்படி முடியும் அப்படிங்கிறத குறிச்ச ஒரு சிந்தனை தான் நம்ம கவலைன்ற பேரை சொல்லி சொல்றோம். ஒரு மனுஷன் கவலைப்படாத நேரம் உண்டா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தூங்குற நேரம் மட்டும்தான். அதையும் இதையும் யோசிச்சு யோசிச்சு மண்டை உடைச்சு நாள் கணக்கா தூங்காம இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? இப்ப நம்ம ஊருக்கு போறோம், ரொம்ப தூரம் பிரயாணம் போறோம்னு வச்சுக்கோங்க. இந்த போற வழியில எங்கேயாச்சும் பஸ் ஸ்டாண்டு கிட்ட பஸ்ஸ போடுவோம், கடை கிட்ட பஸ் ஸ்டாண்ட் போடுவோம். அந்த பஸ்ல போடுறப்போ அங்க என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு பஜ்ஜி வடை சரி போற வழியில எதுக்கும் வாங்கி வச்சுக்குவோம், பசிக்கிறப்ப கொஞ்சம் இதை சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பஜ்ஜி வந்து பேக்கெட்ல அந்த பேப்பர்ல நியூஸ் பேப்பர்ல கட்டி கொடுப்போம், பாத்துருக்கீங்களா? அது வாங்கி வச்சுட்டு பஸ்ல போற வழியில சாப்பிட்டுக்கலாம் நம்ம வாங்குவோம். ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த பஜ்ஜியில இருந்த எண்ணெய் நியூஸ் பேப்பருக்கு வந்து அந்த நியூஸ் பேப்பர்ல இருக்கிற எண்ணெய் நாம எந்த பைய வச்சிருக்கிறோமோ அந்த பைக்கு வந்து அந்த பையில இருக்கிற எண்ணெய் நம்ம ட்ரெஸ் வரைக்கும் வந்து அப்படி பஸ்ல அப்படியே அந்த ஆடுற ஆடாட்டுற அப்படியே தாளாட்டுற போல தூங்கிட்டு அப்படி திடீர்னு கண்ணை முடிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ட்ரெஸ் எல்லாம் என்னவா இருக்கும், எண்ணெயா இருக்கும். ஆக்சுவலா என்ன எதுல இருந்தது? பஜ்ஜியில தான் இருந்தது. அதே மாதிரிதான் ஒரு மனிதனுடைய மனதில் இருக்கிற கவலைங்கிறது அவனுடைய மூளையை போய் பாதிக்கும், அவன் மூளைய செயல்பாடுகளை பாதிக்கும், அவனுடைய உடம்ப பாதிக்கும், டோட்டலா அவனுடைய வாழ்க்கையே பாதிச்சு. நடந்து போயிட்டே இருக்கிறோம், மேல திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு காக்கா பறந்து போகும், எவ்வளவு பறவைகள் பறந்து போகும். அதை நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. அதெல்லாம் எதிர்பாராம நம்ம தலைமையில எல்லாம் பறவை பறந்து போகும். சில டைம் நம்ம எங்கேயாச்சும் நின்று யார்ட்டையாச்சும் பேசிட்டு இருப்போம், மேல மரத்து மேல இருந்து காக்கா டொக்குன்னு என்ன பண்ணும், எச்சத்தை நம்ம தலைமையிலே கழிச்சு.
அதை நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல இல்லையா? ரெண்டு திட்டிட்டு சனிய வந்துச்சு பார், கரெக்டா ஏன் தலை மேல போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி அதை ரெண்டு திட்டு திட்டிட்டு நம்ம என்ன பண்றோம், தலைய உடைச்சுக்கிறோம், கிளீன் பண்ணிக்கிறோம். பட் இது ரெண்டும் நம்மளால வாழ்க்கையில அவாய்ட் பண்ண முடியாது. காக்கா நம்ம மேல தலை மேல பறக்கிறதையோ இல்ல எப்பயோ எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம நின்றுட்டு இருக்கிறப்போ அது நம்ம தலை மேல எச்சம் போடுறதையோ நம்மளால என்ன பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்? அந்த காக்காவையேவா நீங்க பார்த்துட்டு நடந்து போக முடியும்? ஏதாச்சும் ஒரு காக்கா என் தலை மேல பறக்குமா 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 நான் பார்த்துட்டு நடக்க முடியும்? முடியாது. அதே மாதிரி எங்கேயாச்சும் நின்று பேசிட்டு இருக்கிறப்போ எந்த காக்காச்சும் என் தலை மேல ஏதாவது போட்டுருமோ போட்டுருமோ நம்ம பார்த்துட்டு பேசிட்டு இருக்க முடியும்? அதெல்லாம் முடியாது. இது எதிர்பாராமல் நடக்கின்ற காரியம், இது நம்மளுடைய கைமீறிய செயல். ஆனா அந்த காக்கா நம்ம தலைமையில வந்து உட்கார்ந்து நம்ம முடியிலேயே ஒரு கூடை கட்டி குஞ்சு பொறிக்கிற அளவுக்கு நம்ம விட முடியுமா? அப்படி விட்டா நம்மள என்னன்னு சொல்லுவாங்க? சில விஷயங்கள் நம்முடைய கைமீறிய செயல்கள், நம்முடைய திராணிக்கு நம்முடைய பலத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட காரியங்கள். ஆனா சிலது நம்முடைய கைக்குட்பட்ட காரியங்கள் இருக்கு. புரிஞ்சுதா? சோ காக்கா மேல பறக்கிறதோ இல்ல அது எங்கேயோ வந்து எச்சம் போடுறதோ இது நம்ம கை மீறிய செயல். அதை ஒண்ணும் நம்மளால நினைச்சு பார்க்க முடியாது, அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா எனக்கு தெரிஞ்சே காக்கா வந்து இங்க கூடு கட்டி உட்கார்றது என்னால அதை பண்ண முடியுமா பண்ண முடியாதா? ஓங்கி ரெண்டு தட்டு தட்டி வெளியே தள்ள முடியுமா முடியாதா? தள்ள முடியும் தானே. அதே போல கவலைக்கு உண்டான காரணங்கள் நம்முடைய வாழ்க்கையில தவிர்க்க முடியாது. புரிஞ்சுதா? ஏன்? நம்மளுடைய மனசுல எப்பவுமே ஒரு பயம் இருக்குங்க. புரிஞ்சுட்டீங்களா? சிலருக்கெல்லாம் பயம் வந்தா அடிக்கடி மோஷன் போயிடுவாங்க. உண்மைதானே? எனக்கு வந்திருக்குங்க. என்னதான் படிச்சாலும் அந்த எக்ஸாம் அன்னைக்கு காலையில நான் எதையுமே சாப்பிட மாட்டேன். அப்படி மிஞ்சி மிஞ்சி போனா கொஞ்சம் தயிர் சாதம் தான் சாப்பிடுவேன். ஏன்னா காலையில எனக்கு ரெண்டு மூணு தடவை மோஷன் போயிடும். ஏன் தெரியுமா? பயம். நம்முடைய பயம், நம்முடைய கவலை, இது எல்லாமே நம்முடைய குடலை தாக்குகின்ற விஷயங்கள். முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு குடல் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க படுற கவலை, நீங்க படுற பயம், இதுதான். நீங்க பயப்பட்டீங்கன்னா இம்மீடியட்டா உங்களோட அடி வைத்த கலங்கி நீங்க லூஸ் மோஷன் போயிடுவீங்க. ஏன்னா நம்முடைய குடல் வந்து இரண்டாவது மூளையை போல செயல்படும். நம்ம மூளையில என்னென்ன உணர்வுகளுடைய தாக்கம் இருக்கோ அது அப்படியே நம்முடைய குடல்ல உடனடியா அது வந்து அப்படியே எதிரொலிக்கும். ஆனா இந்த கவலைப்படாம மனுஷன் இருக்கிறதே இல்லை. கவலையே படலன்னு கை தூக்கும் பார்க்கலாம். பாருங்க, யாரும் கை தூக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாம் படுக்கிறோம். காலையில புள்ள ஸ்கூலுக்கு போனான், சாயந்தரம் பத்திரமா வந்து சேருவாளா? சேர மாட்டாளா? புள்ள எக்ஸாமுக்கு போறான், பாஸ் ஆவாளா? பாஸ் ஆக மாட்டாளா? ஃபெயில் ஆவாளா? அவளுக்கு தெரிஞ்ச கேள்வியா வருமா? அவ படிக்காத போர்ஷன்ல இருந்து கேள்வி வருமா? எத்தனை கவலைங்க.
லேடிஸ்க்கு சொல்லவே வேண்டாம். மாவு அரைக்கிறப்ப இது தோசை தோசை மாதிரி வருமா, இல்ல இது வேற மாதிரி வருமா? ஸ்வீட் செய்யறோம், ஸ்வீட் ஸ்வீட்டா வருமா, இல்ல கல்லு மாதிரி வருமா? இப்படி எத்தனை கவலை மனுஷனை பிடிச்சு ஆடிட்டு இருக்கு பாருங்க. எதை குறிச்சாலும் கவலைதான். இன்டர்வியூக்கு போறோம், வேலை கிடைக்குமா கிடைக்காதா? அப்படியே கிடைச்சாலும் ரொம்ப நாளைக்கு நம்மள இங்க வச்சுக்குவாங்களா, இல்ல ஒரு ஒரு வருஷம் கழிச்சு நம்மள வெளியே அனுப்புவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை விஷயங்களை குறித்து ஒவ்வொரு நாளைக்கும் இந்த மனம் அலட்டி கொண்டே இருக்கிறது, கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறது. சோ கவலைக்குண்டான காரணங்கள் நம்முடைய வாழ்க்கையில இல்லாம இருக்க போறதில்ல, நிச்சயமாக இருக்கும். நாம் மனிதர்கள் பலவீனம் உள்ளவர்கள், நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்களும் பலவீனம் உள்ளவர்கள். ஒரு குறையும் பழுதற்றவர்கள் என்று நாமும் இல்லை, நம்மை சுற்றி இருக்கிறவர்களும் இல்லை என்ற பொழுது கவலைக்குண்டான காரணங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வராமல் போவது இல்லை. அது அப்படியே காக்கா மேல பறக்கிற மாதிரியோ இல்லை எப்போ நம்ம தலைமையில அப்படியே கழிச்சுட்டு போற மாதிரியோ அதெல்லாம் வரும் போகும். ஆனா வரணும் போயிடணும். அப்படி பறக்குதுன்னா அப்படி கிராஸ் பண்ணி போயிடணும். புரிஞ்சுதா? அத அப்படியே உள்ள போட்டு பூட்டி தான் வைக்க கூடாது, உள்ள கூடு கட்டுற மாதிரி வைக்கக்கூடாது. அது நம்ம கையில தான். நான் கவலைப்படுறதுனால ஒண்ணும் ஆக போறது இல்லைங்கிறது தெளிவு நமக்கு கிடைச்சா போதும். நம்ம மனசை போட்டு அரிச்சு நிம்மதி இல்லாம சரியான தூக்கம் இல்லாம எல்லாம் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சமீபத்துல நான் ஒரு சம்பவத்தை குறிச்சு கேட்டேன். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர். அவங்க காலையில அவங்க வந்து ஒரு காலேஜ்ல டீச்சரா ஒர்க் பண்றாங்க, ஹஸ்பண்ட் ஒரு கம்பெனில ஒர்க் பண்றாரு. காலையில இந்த அம்மா தோசை சுட்டு கொடுக்குறாங்க. தோசை சுட்டு கொடுத்த உடனே ஹஸ்பண்ட் சாப்பிடுறாரு. சரி பேசாம சாப்பிடுறாரு, விட்டுற வேண்டியதுதான், எதுவும் சொல்லாம சாப்பிடுறதே பெரிய விஷயம். அதுக்கு மேல சும்மா ஒரு தொந்தரவு பண்ணாட்டி என்ன, இவங்க தோசை நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே அவரு ஆஹ் நல்லா இருக்கே, நல்லாதான் பண்ணிருக்க அப்படின்னு. இவங்க பேசாம அக்கோலியாச்சு விடணும். உண்மையிலேயே தான் சொல்றீங்களா? இது தேவையில்லாத வார்த்தை. என்னது தேவையில்லை? அவதான் சொல்லிட்டாருல தோசை நல்லா இருக்கணும், விட்டுற வேண்டியதானே. உண்மையிலேயே தான் சொல்றீங்களா இல்ல சும்மா என்ன திருப்திப்படுத்துறதுக்காக சொல்றீங்களா அப்படின்னு உடனே அவர் என்ன சொல்லிட்டாரு, தோசை நல்லாதான் இருந்துச்சு, ஆனாலும் எங்க அம்மா செய்யற மாதிரி இல்லை. வந்துச்சா வேணா இவங்க படிச்சு சாப்பிட்டு குடிச்சு கை கழுவிட்டு சூட்கேஸ் எடுத்துட்டு கம்பெனி கிளம்பிட்டாரு. இவங்க காலேஜுக்கு போறாங்க, பஸ் ஏறி உட்கார்றாங்க. இவங்க ஞாபகம் எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. என்னது, உன் தோசை நல்லாதான் இருந்துச்சு, ஆனா எங்க அம்மா சுட்ட தோசை மாதிரி இல்லை அப்படின்னு ஒண்ணு. பாத்தியா எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் ஸ்பெஷலா இவருக்கு ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு தானியம் எல்லாம் போட்டு நான் அரைச்சி வித்தியாசமா செஞ்சு கொடுத்தா எங்க அம்மா செஞ்சது மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இதையே மனசுல ஓட்டிட்டு இருக்கிறாங்க. கண்டக்டர் வந்து அம்மா நீங்க எங்க போகணும்னா தோசைக்கு போகணுங்கிறாரு.
அம்மா அப்படின்னு ஒரு பஸ் ஸ்டாப் இல்லை, நீங்க எங்கதான் போகணும்? இல்ல இல்ல அந்த காலேஜ் பஸ் ஸ்டாப் கொடுங்கிறாங்க. அப்புறம் வாங்குறாங்க. வாங்கிட்டு இறங்கிட்டு பிள்ளைங்கிட்ட போறாங்க, பாடத்தை நடத்துறாங்க. பாடத்தை வரைய சொல்றதுக்கு இவங்க எதை வரைய சொல்லணுமோ அதை வரைய சொல்லாம எல்லாரும் நோட் புக் எடுத்து தோசையை வரைங்கிறாங்க. எல்லாரும் ஆவான்னு சிரிக்கிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப மனசுல கூனி குறுகி போயிட்டு அவங்களோட ஒர்க் பண்ற டீச்சர் கேட்கறாங்க, என்ன ஒரு மாதிரி டல்லா இருக்கிற அப்படின்னா, ஒரே தோசையை பத்தின ஞாபகமாவே இருக்கு. என்ன தோசையை பத்தி? நான் காலையில நான் தோசையை செஞ்சு கொடுத்தேன், என் வீட்டுக்காரர் இப்படி சொல்லிட்டார், ஏன் அவர் இப்படி சொன்னாருன்னு எனக்கு ஒரே அதை பத்தின ஓட்டமே, எனக்கு கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது, நான் என்ன பண்றேன், ஏது பண்றேன், என்ன பேசுறேன், டோட்டலா நான் அவுட் ஆஃப் ஆர்டர்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அவங்க அப்படியே லீவ் போட்டு நீ போ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு வந்த உடனே அவங்க ஹஸ்பண்ட் சாயந்தரம் வராரு, அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு வராங்க. இவங்க என்ன கூடி இப்படி பிடிச்சிட்டாங்க, நீங்க எப்படி அப்படி சொன்னீங்க? அம்மா யதார்த்தமா சொன்னேன் நானு, நீ திரும்ப திரும்ப கேட்ட நல்லா இருக்குது, ஆனாலும் எங்க அம்மா செய்யற அளவுக்கு டேஸ்ட் வரல அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதுல போய் இவ்வளவு பாருங்க, நம்ம வாழ்க்கையில எதையும் சுலபமாக ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு தன்மை நம்ம மனசுல இல்லாததுனால சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம போட்டு பெருசா அலட்டும். நாம் அலட்டுறது மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கிற அத்தனை பேருடைய நிம்மதியும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் குலைச்சிடும். நான் மட்டுமே கவலைப்பட்டு இருக்கிறேன், உங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்லை, எதை பத்தியும் உங்களுக்கு அக்கறை இல்லை, நீங்க மட்டும் ஜாலியா இருந்துட்டு இருக்கிறீங்க, நான் கூட மண்டையை போட்டு உடைச்சிட்டு இருக்கிறேன், உடைச்சி நீங்க என்ன சாதிச்சீங்க? அவங்கதான் ஜாலியா இருக்கு, விட்டு போக வேண்டியதானே. நம்ம விட மாட்டோம். ஒண்ணு வாழ்க்கையில தெரிஞ்சுக்கோங்க, நம்ம கவலைப்படுறதுனால மட்டுமே எதையும் மாற்றிவிட முடியும். சூழ்நிலையின் மாற்றம் கவலைப்படுவதில் அல்ல, ஆனால் அந்த கவலைக்குண்டான காரணங்களில் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து கர்த்தர்கிட்ட விசாரிச்சு அதை மட்டும் நான் செஞ்சுக்கிட்டேன்னா அந்த சூழ்நிலைக்கு நான் எந்த விதத்தில் காரணமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத உணர்ந்து நம்மை திருத்திக் கொள்வதற்கு, நம்மை சீர்படுத்திக் கொள்வதற்கு அதற்கு நாம கவனம் செலுத்தினால் போதுமா. கரையான் எப்படி மரத்தை அரிச்சு திங்குது, அந்த மாதிரி ஒரு மனிதனுடைய சந்தோஷத்தையும் நிம்மதியும் கவலைங்கிறது அப்படியே அரிச்சு திங்குது. மேல பறக்கிறதுக்காக கொஞ்ச நேரம் கழிச்சு அது எங்க இருக்குது, யார் பக்கம் போயிருக்குது, எந்த டைரக்ஷன் போயிருக்கு நமக்கு தெரியாது. அது நம்முடைய கண்ணை விட்டே மறைந்து போயிடுது. அதே மாதிரிதான் கவலையும் வர வேகத்துல அது பறந்து போற மாதிரி இருக்கும். அதை போட்டு உள்ள போட்டு நம்ம மனசுல கூடு கட்டி வச்சுக்க கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? சோ இந்த வாழ்க்கையில இந்த கலையை கற்றுக்கணும். கவலையை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஹல்லேலூயா. கவலைங்கிறது அப்படியே நம்மளோட ஆத்துமாவையே அப்படியே ஒடுக்கிடும். அதான் நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. நீதிமொழிகள் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை பார்த்தா, கவலை நம்முடைய இருதயத்தை ஒடுக்கும். புரியுதா? அதனால என்ன பண்ணக்கூடாது? கவலை படக்கூடாது. ஒண்ணு பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, உங்க மனசுல என்னெல்லாம் கவலை இருக்கோ அதை எல்லாத்தையும் உங்க ஆண்டவர் மேல வச்சிருங்க. புரியுதா? நம்ம இப்ப படுற கவலை எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அல்பத்தனமா இருக்கும். நம்ம ட்ரெஸ்ஸுக்காக, நான் கிறிஸ்துமஸ் அப்படின்னா ஐயோ புருஷன் எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு வருவாரு, எவ்வளவு மிச்சம் மீதி இருக்கும், அவரு எனக்கு எத்தனை ரூபாயில புடவை வாங்கி கொடுப்பாரு, இல்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னாரு எனக்கு கம்மல் வாங்கி தரேன்னாரு, இந்த வருஷமாச்சும் வாங்கி கொடுப்பாரோ வாங்கி கொடுக்க மாட்டாரோ, அந்த கவலை எல்லாம் தேவையே. புரிஞ்சுட்டீங்களா? சோ பிள்ளைங்க படிப்பாங்களா படிக்க மாட்டாங்களா, ஃபெயில் ஆவாங்களா பாஸ் ஆவாங்களா, டிகிரி வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா, வேலைக்கு போவாங்களா போக மாட்டாங்களா, எல்லாத்துலயும் நான் சொன்ன மாதிரி கல்யாணம் பண்ணலாம், அவனே யாராச்சும் கல்யாணம் பண்ணிக்க போறானா, இதெல்லாம் ரொம்ப போட்டு மண்டையில உடைச்சிட்டாரு. இந்த கவலை எல்லாத்தையும் யார் மேல வச்சிருங்க? அவரு மேல வச்சிருங்க. எல்லாத்தையும் அப்பா உம்முடைய சித்தத்தின்படி என்னையும் நடத்துங்க, என் குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் நடத்துங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த பாரத்துக்கு அவர் மேல வச்சிருங்க. ஆனா கர்த்தர் ஒரு காரியத்துக்காக நம்மை கவலைப்பட சொல்றார். கவலைப்படாதீங்கன்னு சொன்னவரு என்ன சொல்றாரு? கவலைப்படுங்கன்னு சொல்றாரு. முதலாவது ஒன்று கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா பவுல் சொல்றான், நீங்கள் கவலையற்றவர்களாக நான் இருக்க விரும்புகிறேன். அவனோட ஆசை என்னது? கவலையே படாம இருக்கும். எதை குறிச்செல்லாம் கவலை? நான் சொல்றேனே, இந்த ட்ரெஸ், ஃபுட்டு, வீடு, நிலம், பதவி, அது இதுன்னு சொல்லிட்டு இதை பத்தி எல்லாம் கவலையே படாம இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அதே பவுல் இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு கவலை வாட்டுறதா சொல்றாரு. நான் ரெண்டு கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல வாசிச்சோம் அப்படின்னா, இவை முதலானவைகளை அல்லாமல் எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. ஒருவன் பலவீனனானாலும் நானும் பலவீனனாகிறது இல்லையோ? ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ? ஒரு கவலை என்னை நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. என்ன கவலை? எல்லா சபைகளை குறித்த கவலை என்னை பிடித்து நெருங்கி கொண்டிருக்கிறது. அது என்ன கவலை? அந்த சபையில இருக்கிற மக்கள்ல ஒருத்தன் பலவீனனா இருந்தா நானும் பலவீனனா நான் உணர்கிறேன்.
ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டிருந்தா அந்த நோய் எனக்கு வந்தா எப்படி இருக்குமோ அப்படி நான் உணர்கிறேன். ஒருத்தர் பாவம் செஞ்சு சீரழிஞ்சு போயிருந்தானா அவனுடைய வேதனை எப்படி இருக்குமோ அந்த வேதனையை நானும் உணர்கிறேன். ஒருவன் நஷ்டப்பட்டால் அந்த நஷ்டப்பட்டவனுடைய மனது எப்படி தத்தளித்துக் கொண்டிருக்குமோ அதே தத்தளிப்பு எனக்கும் உண்டாகும். இந்த கவலை தான் அவர் கூட சொல்றார். புரிஞ்சுட்டீங்களா? என்னை பத்தி இல்லை, அடுத்தவர்களை பற்றி, எல்லா சபைகளை குறித்து, என்னுடைய சபையை குறித்து மட்டுமல்ல. ஏன்னா இயேசுவின் சரீரமாகிய சபை இந்த உலகம் எங்கும் பரவி இருக்கிறது. இந்த உலகத்தின் எல்லா மூலை முடுக்குகளிலும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையாகிய மக்கள் பரவி இருக்கிறார்கள். சோ இந்த எல்லா மக்களை குறித்திய கவலை என்னை நெருக்குகிறது பவுல் சொல்றார். இதுல யாராச்சும் ஒருத்தர் கஷ்டப்பட்டாலோ வேதனைப்பட்டாலோ நஷ்டப்பட்டாலோ அவர்களுடைய நடை பிசகி போய் கொண்டிருந்தாலோ என்னுடைய மனம் கவலைப்படுகிறது என்று பவுல் சொல்லுகிறார். இந்த கவலை தான் கிறிஸ்தவனுக்கு உண்டான கவலை. அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து ஒரு காரியம், அதே இரண்டு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் எட்டிலிருந்து பத்து வசனங்கள். ஆதலால் நான் நிருபத்தினாலே உங்களை துக்கப்படுத்தி இருந்தும் அந்த நிருபம் கொஞ்ச பொழுதாலும் உங்களை துக்கப்படுத்தினது என்று கண்டு நான் மனஸ்தாபப்பட்டிருந்தும் இப்பொழுது மனஸ்தாபப்படுகிறதில்லை, இப்பொழுது சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் துக்கப்பட்டதற்காக அல்ல, மனம் திரும்புகிறதற்கு ஏதுவாக துக்கப்பட்டதற்காகவே நான் சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் ஒன்றிலும் எங்களால் நஷ்டப்படாதபடிக்கு தேவனுக்கு ஏற்ற துக்கம் அடைந்தீர்களே. தேவனுக்கு ஏற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. சோ துக்கத்தை இரண்டு விதமாக வேதம் பிரித்து காண்பிக்கிறது. ஒன்று லௌகீக துக்கம், இந்த உலகத்திற்கு ஏதுவான விஷயங்கள், இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான விஷயங்கள். புரிஞ்சுட்டீங்களா? இது லௌகீக துக்கம். இன்னொரு துக்கம் என்ன தெரியுமா? ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவான துக்கம். பின்னாடி ஐயோ அப்படி பண்ணியிருந்தா இப்படி நடந்திருக்காது, அப்ப நான் சரியா முடிவெடுத்திருந்தா இப்படி முடிஞ்சிருக்காது, அன்னைக்கு நான் இப்படி யோசிச்சிருந்து இதை செய்யறதுக்கு முன்னாடியே இதை நான் செய்யலாமா கரெக்டா கொஞ்சம் நான் யோசிச்சு செயல்பட்டிருந்தேன்னா இப்படி ஒரு நஷ்டம் எனக்கு ஏற்பட்டிருக்காது அப்படின்னு சொல்லி நீ பின்னாடி மனஸ்தாபப்படக்கூடாது. நீ முன்னாடியே யோசிச்சு செயல்பட்டுனா அதுதான்.
அதுதான் பவுல் சொல்றாரு. பின்னாடி நான் அப்படி பண்ணியிருந்தா இப்படி நடந்திருக்காது, இப்படி யோசிச்சிருந்தா அப்படி பண்ணிருக்காது, இப்படி தீர்மானிச்சிருந்தா இப்படி நஷ்டப்பட்டிருக்க மாட்டேன், இவ்வளவு பணம் எனக்கு வீணா விரயமா போச்சு, அவங்கள நம்பி ஏமாந்து போனே, இவங்கள நம்பி நான் ஏமாந்து போனே, இதையெல்லாம் பின்னாடி மனஸ்தாபப்படுறதுக்கு இல்லாம, புரிஞ்சுதா, முன் யோசனையோடு கூட செயல்படுகின்ற கவலை தான் உனக்கு இருக்கும். நம்முடைய ஆத்மா, பிறருடைய ஆத்மா ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவான துக்கம் தான் ஒரு கிறிஸ்தவனுக்கு இருக்க வேண்டிய துக்கமே தவிர வேற எந்த கவலையும். மத்த லௌகீக துக்கம் எல்லாம் எங்கதான் கொண்டு போவோம்? மரணத்துக்கு தான் கொண்டு போவோம். ஏன்? இவன் கவலைப்பட்டு இவன் கவலைப்பட்டு ஒழுங்கா சாப்பிட மாட்டாங்க, நேர நேரத்துக்கு தூங்க மாட்டாங்க, எல்லாத்தையும் கோட்டை விட்டுருவாங்க. லௌகீக துக்கத்தை எல்லாம் தூக்கி எறிஞ்சு அந்த குப்பையெல்லாம் தூக்கி உங்க மனசுல போட்டு உள்ள போட்டு டம்ப் பண்ணி உட்கார வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா டோட்டலா நாக்கு முடிச்சு போயிடும். அதனால அந்த குப்பையெல்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சிட்டு கிறிஸ்தவனுக்கு இருக்க வேண்டிய கவலை எல்லாம் இந்த பூமியில இருக்கிற எல்லா சபைகளையும், ஆண்டவரே எல்லா சபை மக்களும் நித்திய ஜீவனுக்குள்ள பிரவேசிக்கிறப்பா, உம்முடைய சத்தியத்தை அறிந்த அநேக ஜனங்கள், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற ஜனங்கள் கூட எவ்வளவோ பேர் பல கட்டங்களில் நடை பிசகி பாவத்தில் விழுந்து போகிறவர்கள் உண்டு. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற தாவீதுதான் ஒரு நொடி பொழுதில் தன்னுடைய உணர்ச்சி வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் எவ்வளவு பெரிய பாவத்தை செய்து எவ்வளவு பெரிய நஷ்டத்தை அனுபவித்து அவ்வளவு ஒரு கொடுமையான உக்கிரமான வேதனை அனுபவிச்சான். அப்படி இந்த பூமியில எத்தனை பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற மக்களும் இடறி போய் விழுகிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம், கேள்விப்படுறோம் இல்லையா? சோ இப்படி யாரும் நடை பிசகி போய்விடக் கூடாது. எவ்வளவோ தேவனுடைய மக்கள் பலவிதமான நோய்கள்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, பலவிதமான உபத்திரவத்துல சிக்கிட்டு இருக்காங்க, அதை விட்டு வெளியே வர முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சோ இந்த கவலை தாங்க எனக்கு வேணும். அதான் போல சொல்றேன், அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா எனக்கும் கஷ்டம் இல்லையா? அவங்களுக்கு ஒரு நோய்னா அந்த நோய் எனக்கு இருந்தா நான் எப்படி ஒரு உபத்திரவப்படுவேனோ அந்த உபத்திரவம் என்ன தாக்குது. அப்படின்னா அப்படி தாக்குச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? உடனடியா கர்த்தர்ட்ட போய் அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுவீங்க, அவங்களுக்காக நீங்க பரிதவிப்பீங்க, அவங்களுக்காக உங்களால முடிஞ்ச ஒரு நன்மையை செய்வீங்க. இதெல்லாம் செஞ்சு பாருங்க, உங்க கவலைங்கிறது காக்கா பறந்து போனதே தெரியாத மாதிரி பறந்து. ஹல்லேலூயா. இதை செய்யாம அதையே யோசிச்சுட்டு இருந்தா ஒண்ணும் வேலை. கவலைப்படுவதனால் யார் ஒருவன் தன்னுடைய சரீரத்தில் ஒரு முழத்தை கூட்டிக் கொள்ள இல்லை, ஒண்ணும் பண்ண முடியாது. அவரையே இல்லாமல் நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால அவர் மேல இந்த லௌகீக துக்கத்தை எல்லாம் நமக்கு தேவையே இல்லை, அதெல்லாம் கொண்டு போய் அவர் மேல வை. அவருக்கு என்ன வேலை இல்லை, அவர் அவர் பார். நமக்குன்னு ஒரு வேலையை சொல்லியிருக்கிறார், அந்த வேலையை மட்டும் நம்ம போறோம். நம்ம வேலை என்னது? எல்லா சபையை குறித்த ஒரு கவலை.
இந்த பூமி எங்கும் இருக்கிற தேவனுடைய மக்களை குறித்த, தேவனுடைய சிருஷ்டிகளை குறித்த ஒரு கவலை. அவர்கள் என்ன அவர்கள் பாடு அனுபவித்தாலும் அந்த பாடு எனக்கு வந்ததாக நான் உணர்ந்து அதற்காக நான் கர்த்தருடைய சமூகத்தில் என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்காக நான் ஜெபிக்கணும், இல்ல அக்கம் பக்கத்துல இருக்காங்களா என்னால முடிஞ்சதை அவங்களுக்கு கொடுத்து நான் உதவி செய்யணும், இப்படிப்பட்ட நன்மைகளை நான் செய்யணும். இதை நீங்க செய்யணும். கர்த்தர் உங்களுடைய கவலை எல்லாத்தையும் அல்லேலூயா. ஒரு கவலையும் இல்லாதவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பது உம்முடைய விருப்பமா இருக்கிறது. உம்முடைய விருப்பத்தின்படியே இந்த உலகத்தில் வாழ் எல்லா காரியங்களை குறித்த எல்லா கவலைகளையும் பாரங்களையும் தூக்கி நாங்கள் இந்த கணம் உம்மீது வைத்து விட்டோம். அது எல்லாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உம்முடைய சித்தத்தின்படி எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்கள் சந்ததியுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு காரியத்தையும் நீர் பொறுப்பெடுத்து நடத்தீர் ராஜா. அப்பா, எங்களுடைய வழிகளை காட்டிலும் உம்முடைய வழிகள், எங்களுடைய யோசனைகளை காட்டிலும் உம்முடைய யோசனைகள் மகா உன்னதமான, மிகவும் உயர்ந்த, மகிமையான அந்த மகிமையான திட்டத்தின்படி எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் நடத்தியருளும். இனி எங்களுக்கு இருக்கின்ற ஒரே பாரம், எங்களுக்கு இருக்கின்ற ஒரே துக்கம், எங்களுக்கு இருக்கின்ற ஒரே கவலை இந்த பூமி எங்கும் இருக்கிற உம்முடைய மக்களை குறித்து மட்டும்தான். இதில் எவ்வளவு கோடி பேர் தாங்கள் போகின்ற வழி தெரியாமல் நடைபிசைக்கு போயிருக்கிறார்கள். ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருந்தும் கூட தாங்கள் எடுக்கின்ற தீர்மானம் சரியா, தாங்கள் முன்னே காலடி எடுத்து வைப்பது சரியான பாதைதானா என்று நிதானிக்காமல் அவசரப்பட்டு கால் வைத்துவிட்டு இடறி போய் தடுமாறி விழுந்தவர்கள் எத்தனை பேர். அப்பா, வாலிப வயதில் பிள்ளைகள் எவ்வளவோ பேர் தாங்கள் போகின்ற பாதை இன்னதென்று தெரியாமல் இடறி விழுந்து கொண்டிருக்கிறார்களே. சிறு வயதில் இருக்கிற பிள்ளைகள் அப்பா அல்பமான ஆசைகளுக்கு இடம் கொடுத்து மகா கொடிய பாவங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்களே. இதை குறித்தான பாரம் கவலை எங்களை நெருக்குகிறது ராஜா. எங்களுக்கு கிடைத்த உம்முடைய கிருபை, உம்முடைய அன்பு, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே எங்களுக்கு கிடைத்த மீட்பு இத்தனை கோடி மக்களுக்கு கிடைக்க பாரம் எங்களை நெருக்குகிறது ராஜா. அவர்களுக்காக உம்முடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கின்ற கவலையே இல்லாமல், பாரமே இல்லாமல் வேறொன்றும் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு அருகில் இருக்கிற உங்களுடைய சபை மக்களுக்கு எல்லாம் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பலத்தின்படி நாங்கள் செய்யக்கூடிய நன்மையே இல்லாமல் வேறு ஒரு பாரமும் எங்களுக்கு வைக்கவில்லை. எவ்வளவு லகுவான பாரம் ராஜா உடைய.
Thank you, Father. இந்த கவலையே இல்லாமல் வேறு ஒரு கவலைக்கும் இனி நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் இடம் கொடுத்து விடக்கூடாது ராஜா. உம்முடைய கவலை தான்ப்பா எங்களுடைய கவலையா இருக்கு அப்பா. ஒரு மகனும் ஒரு சிருஷ்டியும் கெட்டு போவது உம்முடைய சித்தம் இல்லையே அப்பா. இன்றைக்கு அநேகர் கெட்டு போய் கொண்டிருக்கிறதை பார்க்கும் பொழுது ராஜா, அவர்களுக்காக நாங்கள் உம்முடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க வேண்டும். அதற்கான கிருபை எங்களுக்கு தாரும் ராஜா. அதற்காக நீர் எங்களுக்கு கொடுத்த நேரத்தை நாங்கள் பயன்படுத்தணும் தகப்பனே. எங்களை சுற்றி இருக்கிற உங்களுடைய சிருஷ்டி மக்களுக்காக அவர்களுடைய பலவீனத்தை எங்களுடைய பலவீனமாக உணர்ந்து, அவர்களுடைய துக்கங்களை எல்லாம் எங்களுடைய துக்கமாக உணர்ந்து அவர்களுக்கு நாங்கள் நன்மை செய்ய விரைந்தோட வேண்டும் ராஜா. அந்த துக்கத்தை எங்கள் மனதில் நாங்கள் உணர்ந்தால்தானப்பா அவங்களோட வலி எங்களுக்கு புரியும். அவங்களுடைய வலி புரிஞ்சாதானப்பா நாங்கள் ஏதாவது நன்மை செய்ய முடியும். அதற்கு தேவையான கிருபை ஞானத்தை எங்களுக்கு வழிநடத்தும். நாங்கள் அப்படி செய்யும் பொழுது நீர் எங்கள் வாழ்க்கையில் வருகின்ற கவலையெல்லாம் இதோ ஒரு பறவை எங்களுக்கு தெரியாமல் மிக வேகமாக பறந்து செல்வதை போல, அது வருவதும் தெரியாமல் போவதும் தெரியாமல் அப்படியாக அவை எல்லாம் பறந்தோடும்படியாக செய்ய நீர் வல்லவராக இருக்கிறீர் தேவனே. உம்முடைய பாதத்தில் எங்களை சமர்ப்பிக்கிறோம். பொறுப்பெடுத்து எங்களை வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.